நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையை திமுக தொடங்கியிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் பரப்புரை பொதுக்கூட்டம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். திமுக நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையை தொடங்கியிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். உரிமையை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் பரப்புரை பொதுக்கூட்டம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற தொகுதிகளில் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் திமுக சார்பில் பரப்புரை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள நாடாளுமன்ற தொகுதிகளில் அந்தந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளின் ஒருங்கிணைப்பில் அமைச்சர்கள் தலைமையில் பரப்புரை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேர்தல் பரப்புரையை திமுக தொடங்கிவிட்டதாக பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்க இந்தியாவின் தென் முனையில் ஒலிக்க தொடங்கியுள்ள இந்த குரல் வடக்கிலும் எதிரொலிக்கும் என்று பதிவிட்டுள்ளார்.